Welcome back to my channel Arusuvai cooking. நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என் ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சை பழம் சைஸில், நார்மலாக மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் இருக்கும் இல்லையா, அந்த சைஸில் நான் புளியை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஏழு எட்டு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பன்னெண்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வெங்காயமும் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மீன் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அந்த ஒரு தக்காளி பழத்தை நம்ம அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதுலேயும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்க பூண்டும் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த புளி தண்ணியிலேயே நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம மிக்சி ஜாரில் ஓட்டி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு தான். இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சு வாணல் காஞ்ச பிறகு நம்ம அதில் வந்து ஒரு ஒம்பது ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கால் ஸ்பூன் வடகத்தை இதிலே ஆட் பண்ணிக்கலாம். வடகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதை வந்து இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் எடுப்பேன். இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் எப்பயுமே மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துப்பேன். உங்ககிட்ட வந்து அந்த இடிக்கிறது இருக்கும்ல, அது இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து தட்டி போடுங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கரைச்சல் வந்து இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் இதெல்லாம் வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம மஞ்சத்தூள் வந்து போடல, அதனால நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இது மேலே ஒரு லிட் போட்டு மூடிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வரணும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து இதில் வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மீன் சேர்த்துட்டு நம்ம நம்ம எப்பயுமே மீன் போட்டு ஒன்றே முக்கால் நிமிஷம் தான் கரெக்டாக அதோட டைமிங். அந்த டைமிங்கில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொதி வரும். அந்த மாதிரி சிம்மில் வச்சு வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொ கொதி வரும். இதில் நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொதி வர்ற அளவுக்கு விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். நம்ம எப்பயுமே வந்து கரண்டி வச்சு மூடிவுங்க, ஃபுல்லாக மூடிடாதீங்க, லைட்டாக ஓப்பனில் வச்சு தான் மூடணும். இந்த மாதிரி மூடிட்டு நம்ம கரெக்டாக வந்து ஒரு முக்கால் நிமிஷம் கழித்து நம்ம இதை திறந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய பெரிய கொதியாக வரும். முட்டை கொதின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து பபுள்ஸ் வரும். இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம பாதி ஓப்பனில் மூடி வைங்க, ஃபுல்லாக அழுத்தி மூடி மூடாதீங்க. ஏன்னா அந்த சூட்லேயே மீன் இன்னும் நல்லா வெந்து குழஞ்சிரும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஈஸியாக மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். பாருங்கள் நம்மளோட மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. Thanks for வாட்சிங்.